தினிசு, வித்தியாசம், வினோதம், விந்தை எல்லாமே இருக்குங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் கையில் ஹாக்கி பேட் இருக்கு, இங்கே ஹடில்ஸ் இருக்கு. என்னங்க வித்தியாசமான விளையாட்டா இருக்கு.
என்னங்க என்னம்மா, நம்ம புள்ள படிக்கிற ஸ்கூல்ல ஏதோ ஸ்போர்ட்ஸ் டே, 150 பேர், 100 பேர், 80 பேருன்னு ஏதோ சினிமாவில் ஆடுற மாதிரி ஆடுறாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு விளையாட்டுலேயும் 8 பேர் சேர்ந்து விளையாடுற மாதிரி விளையாட்டெல்லாம் வச்சுருக்காங்களாம். நம்ம பிள்ளையும் விளையாடுறாளாம். வாங்க போகலாம், ரொம்ப நல்லா இருக்கும் வாம்மான்னு சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ஆஃபீஸ் போகணும். நான் பிறந்தது பிள்ளையார்பேட்டை, வாக்கப்பட்டது தண்டையார்பேட்டை. இந்த ரெண்டு ஊரை தவிர வேற ஏதாவது நீ காமிச்சிருக்கியா? நான் என்ன ஒலிம்பிக் நடக்கிற பாரிஸ்கா கூட்டிட்டு போக சொன்னேன்? நம்ம புள்ள படிக்கிற ஜான் போஸ்கோ ஸ்கூலுக்கு தானே கூட்டிட்டு போக சொன்னேன். சரி சரி, ஆரம்பிக்காத, வா போலாம். என்னங்க என்னங்க, அங்க பாருங்க, நம்ம புள்ள மட்டையில பந்து அடிச்சுட்டு போறோம். கைத்தட்டுங்க, நம்ம புள்ள ஜெயிக்கணும். ஏய், எல்லாம் நம்ம பிள்ளை தான். இந்த ஸ்கூல்ல மதர் எல்லா பிள்ளைங்களையும் தாம் பிள்ளைங்களா நினைச்சு பாவிக்கிறாங்களாம். அதனால தான் இந்த பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க எல்லா திறமையோடு சிறப்பா இருக்காங்கன்னு ஊரே பேசிக்குதுடி. ஏய் கைத்தட்டு கைத்தட்டு, நம்ம பிள்ளை ஜெயிக்கணும்.
விளையாடு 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 விளையாடு, ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு.
விளையாடு விளையாடு, ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு.
விளையாடு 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 விளையாடு, ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு.
விளையாடு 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 விளையாடு, விளையாடு.
வேடிக்கை பார்த்தா தங்கம் கிடைக்காதே, வேடிக்கை பார்த்தா தங்கம் கிடைக்காதே.
வேடிக்கை பார்த்தா கண்ணவா, வேடிக்கை பார்த்தா தங்கம் கிடைக்காதே. முட்டி நீ முன்னேறு, ஜெயிக்கும் வரை விளையாடு விளையாடு விளையாடு, ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு. கண்ணம்மா, ஜெயிக்கிற வரைக்கும் விளையாடணும்.
நம்ம நாட்டின் தேசிய விளையாட்டான வலைப்படி பந்தாட்டத்தை நம்ம 6ஆம் வகுப்பு மாணவர்கள் எவ்வளவு கச்சிதமா விளையாடுறாங்க பாருங்க. இது வரைக்கும் 8 ஒலிம்பிக் தங்க பதக்கங்கள் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த வருஷம் கண்டிப்பா நமக்கு தான் எல்லா கோல்டு, பிளாட்டினம், சில்வர் எல்லாமே நமக்கு தாங்க. எங்க ஸ்கூல் ஹாக்கி கோச் யாரு நினைச்சீங்க? எங்க கரஸ்பாண்டன்ட் தாங்க. விண்வெளியில போறது மாதிரி எங்க ஹாக்கி டீம் பந்து அடிக்கிறத பார்த்தா இருக்குதுங்க. நேரா அடிச்சா, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுங்க எங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதனால ஜிக்ஸாக் பாதையில எவ்வளோ அழகா ஹாக்கி பந்து அடிச்சுட்டு வராங்கன்னு பாருங்க. ஹடில்ஸ் வழியா ஹாக்கி பந்து அடிச்சு எல்லைக்கு கொண்டு வந்து கூட்டிட்டு போறாங்க.
நாங்க நேரா போனாலும் சரி, வளைஞ்சு நெளிஞ்சு போனாலும் சரி, இலக்கை அடையாம இருக்க மாட்டோம் அப்படின்னு எங்க கண்மணிகள் எவ்வளவு அழகா கொண்டு வராங்க பாருங்க. கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஹடில்ஸ் படுக்கலாங்க, ஆனா நாங்க தூங்க மாட்டோம்.
என்ன ஆர்ப்பாட்டம்! ச்சே, வெற்றி என்ன சும்மாவா? அது அலாதி சுகங்க.
வெற்றி வாகை சூடிய மாணவர்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
Get ready, 7th standard. பறவைகள் கொஞ்சி பறக்குதே, பட்டு சிறகிலே பன்னீர் தெளிக்குதே, அடலா லா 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 லா.
கொஞ்சி பறக்குதே, தண்ணி தெளிக்குதே, அடத்தாய் தென்றலே நீ பாடு ஆராரா. என்னங்க மழையே காணோம், வானவில் எப்படி உருவாப்பாங்க நம்ம பிள்ளைங்க?
எங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் உருவாக்குவாங்க. இங்க பாருங்க, வானவில்ல விப்ஜியார் அப்படின்னு சொல்லுவாங்க. We for violet மட்டும் இல்லைங்க, நாங்க வெரைட்டியாகவும் கொடுப்போம்.
B for
I for indigo இல்லைங்க, நாங்க ஐடியலாகவும் இருப்போம்னு சொல்றாங்க.
B for blue,
blue மட்டும் இல்லைங்க, நாங்க பிரேவ் அண்ட் பிரில்லியன்ட்டுமா.
G for green,
நாங்க ரொம்ப கிரேட்டுங்க. அதுவும் இல்லாம கிராண்ட் லுக்குங்க.
Y for yellow,
நாங்க ரொம்ப யங் அண்ட் யூத்துங்க.
R for red.
நம்ம ரொம்ப ரெஸ்பெக்டாகவும் இருப்போம், ரவுண்டும் அடிப்போம்.
கண்ணை கவரும் மனதை மயக்கும் வானவில்லை வடிவமைத்த மாணவ கண்மணிகளுக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
வண்ண சிகப்பு கலரு சிங்குச்சா, நீல கலரு சிங்குச்சா, வண்ண வண்ண பந்துங்க, கலர் கலரான பந்துங்க, கூடையில போடுங்க, லாவகமா போட்டா வெற்றி நிச்சயம். சிங்குச்சா சிங்குச்சா, பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்சள் கலரு சிங்குச்சா. கண்மணிகளே லாவகமா போடுங்க, நம்ம அணி வெற்றி பெறணும். கைத்தட்டல மட்டும் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க, கைத்தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. மலை எரிமலை.
பாருங்க, இங்க ப்ளூ ஹவுஸ் எவ்வளவு அழகா பந்து ஒண்ணு கூட மிஸ் பண்ணவே இல்லைங்க. ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சா? இங்க இருந்து எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு, பந்து விழுந்தது தெரியல. வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் பங்கேற்ற அனைத்து மாணவ கண்மணிகளுக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்க சிறந்த சிந்தனை கருவூலமாக பரிணமிக்கும் ஏற்காடு பங்கு தூய இருதய ஆண்டவர்.